நாடார் சப்ஜெக்ட்லாம் வந்து இன்றைக்கி அவர் சொல்லணும்னு கூட அவசியம் கிடையாது. இருந்தாலும் இன்னொன்று ஒரு நம்ம கம்யூனிட்டி ரிலேட்டடாகவே அதை சமூகத்தை பேஸ் பண்ணி சொல்லிட்டார்ல.
ஆமா. அத
சங்கரநாடாருக்கு கரெக்டாக கொண்டு வந்து நிப்பாட்டினார். சங்கரநாடார்
ஆமாம்,
குட்டி சப்பானா சிவகாசி ஆரம்பிச்சது பெரிய பெரிய
சிவகாசியில
ஆரம்பிச்சாமா?
விஷயம்.
அந்த இதெல்லாம் சொன்னாப்ல பிஸ்னஸ்ஸு.
இல்லை அது இல்லை, நம்ம அந்த தொழிலோட நேர்த்தியை தானே சொல்கிறாங்க. நம்ம நாடாருன்னா நாணயமாக இருப்பாங்க.
ஆமா.
வெளிநாட்டில் போயிட்டு அந்த
உலகம் ஃபுல்லா
ஆ
சிவகாசி அந்த விஷயம் கற்றுக்கிட்டு கொண்டு வந்தாங்க பார்த்தீங்களா?
வியாபாரம் பண்றாங்க.
அந்த வரலாறு நமக்கு தெரியறது கிடையாது
ஆமாம், தெரியாது.
ஃப்ரெண்ட்ஸில் ரெண்டு கடை இருக்குன்ற விஷயம்லாம்
சுத்தமாக.
நாடார் இல்லைன்னா
சொல்லியிருக்காங்க.
அவர் சொல்லும் போது தான் நமக்கு தெரியும்.
இன்னைக்கு நீங்க இல்ல, தமிழ்நாடு இல்லன்ட்டாப்ல.
இல்லைம்மா, நமக்கு தெரிஞ்சாலும் இந்த மாதிரி ஒரு தலைவர்கள் பேசும்போது அது இன்னும் நிறைய பேருக்கு தெரியும்.
எல்லாருக்கும் தெரியும். ஆமா,
ரீச் ஆகும்.
உண்மைதான்.
புரியுதா?
கட்சி சார்ந்து எல்லாரும் பார்ப்பாங்க.
எவ்வளவு பெரிய பெருமை என்னன்னா, ஆமா,
உண்மைதான், அதெல்லாம் சும்மா விளையாட்டு விஷயமா.
மனசார பேசுறாரு.
வேற என்ன தலைவா?
எல்லாம்
ஓகே,
துண்டு இருந்ததுன்னா துண்டு ஒன்று போட்டுங்க.
என்ன துண்டு
கட்சி துண்டு.
எல்லாம் ஒண்ணுதானே.
நாங்கள் இன்னும் ஆக்சுவலாக சில இதெல்லாமே ரெடி பண்ணிக்கிட்டு கிடக்கோம். ஆன்லைன் அப்டேட்டு, வெப்சைட்டு, இப்போ இருக்கிற டெக்னாலஜி
நீங்கள் ஒரு ட்ரெண்டிங்காக நமக்கு காரில் நம்ம அப்படியே கொடுக்குற மாதிரி கொண்டு போகிற மாதிரி அப்படி இருந்தாங்க நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். அதனால தான் ஓடி வந்தாங்க.
ஒன்றும் தப்பு, அதனால ஒன்றும் தப்பு இல்லை, தப்பு கிடையாது. இன்னும் கொஞ்சம் ட்ரெண்டிங்காக உண்மையிலே இப்போ எல்லாரும் நம்ம பேசுகிறோம்.
ஆனா அப்படி கொஞ்சம் வாரம்.
நம்ம நாடார் இவ்வளோ பேர் இருக்கோம், 2 கோடி 1.5 கோடி இருக்கோம், 1.75 கோடி இருக்கோம், தமிழ்நாட்டிலே ரெண்டாவது நம்ம தான் பெரிய கம்யூனிட்டின்னு நம்ம சொல்லுதோம். அதை செயல்படுத்துறதுக்கு யாருமே இன்றைக்கி உண்மையிலே கிடையாது. இப்போ நான் மனசில் இப்போ மைண்டில் ஃபிக்ஸ் பண்ணி முதல் அறிவிப்பே கட்சி சார்பாக எந்த கட்சியில் வேணாலும் இரு, எந்த அமைப்பில் வேணாலும் இரு, எந்த இயக்கத்தில் வேணாலும் இரு, முதல்ல நீ நாடாருன்னு பதிவு பண்ணு.
ஓகே,
கவர்மெண்ட்டுக்கே நான் கொடுக்க போகிறேன் அப்டேட்டை, இங்கே பார் என் நாடார் இத்தனை பேர் இருக்குன்னு சொல்லி நம்ம கொடுக்க போகிறோம்.
நல்ல விஷயம். அதில் நம்ம கண்டிப்பாக வந்து பதிவு பண்ணலாம்.
சொல்லுது புரியுதா?
ஓகே, கட்சி நீதி கட்சியை பார்க்காம நம்ம நல்லா சொல்லிட்டு ஓடி வந்து போகிறோம்.
சமுதாயமா.
அது நானும் சொல்றதில்ல, எந்த கட்சியிலையும் இருங்க, எந்த அமைப்புலையும் இருங்க, முதல்ல நாடாருங்கிறத பதிவு பண்ணுங்க.
நாடான்னு பதிவு.
ஆமாம்.
அப்போ நம்ம எத்தனை பேர் இருக்கோம் அதை வந்து அதை நமக்கு ஒரு